மார்க்கறிஞர்கள் கவுன்சிலிங் கொடுங்க அப்படின்னு காவல்துறை ஒரு 10 நிமிஷம் நேரம் கொடுக்குறாங்க. உடனே போய் உட்கார்ந்து பேசினா அந்த புள்ள பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதுவெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன், அதுவெல்லாம் எனக்கு தெரியாது, அல்லாஹ் ரசூல் சஹாபாக்கள் ஈமான் குரான் என்னென்னமோ சொல்லியாச்சு, எதுவுமே மண்டையில் ஏறல. கடைசியில் வெளியே வரும்போது அவங்க அத்தாட்ட யதார்த்தமா புள்ளையை எந்த உஸ்தாது கிட்ட படிக்க வச்சிங்களோ மக்தபில் படிக்க வச்சிங்களோ அந்த உஸ்தாதை கூப்பிடுங்கன்னு சொன்னப்போ அந்த அத்தா சொன்ன வார்த்தை, என்னுடைய புள்ள மக்தபில் படிக்கவே இல்லை, ஒரு உஸ்தாபி கிட்ட போய் உட்கார்ந்து குரான் ஓதிச்சு அதோட முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் படிப்பு அப்படின்னு போயிருச்சு அப்படின்னு சொன்னப்போ அப்பதான் உண்மை தெரிந்தது. ஈமான்கள் இல்லாத பெண் பிள்ளைகள் ஈமான் மிக இலகுவாக வெளியேறிவிடும். இதனுடைய அந்த அல்லாஹ் ரசூலுடைய மகத்துவம் தெரிய வேண்டுமானால் இந்த இடத்திற்கு படியேற வேண்டும், உஸ்தாத்மார்களுக்கு முன்னால் உட்கார வேண்டும், அல்லாஹ் ரசூலுடைய வேண்டும். அப்போதுதான் ஈமான் மிகப்பெரிய அளவில் அல்லாஹ் அதை பலப்படுத்துவான். அந்த சிறப்பான பணியை இந்த மிஃப்தாகுல் ஜன்னா திருப்பூரினுடைய பெரிய அடையாளமாக, என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலும், என்னதான் நியமங்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாவிட்டாலும், உங்களை குறித்து வெளியிலே விமர்சனம் செய்யப்பட்டாலும் எல்லாமே வளர்ச்சியினுடைய அடையாளம் என்பதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொண்டு இந்த விமர்சனங்கள் தான் நம்மை வளர்த்தும், நம்மை உயர்த்தும். பெருமானாரை பார்த்து பைத்தியக்காரர் என்றார்கள், பெருமானாரை பார்த்து சூனியக்காரர் என்றார், மோசமான வார்த்தைகளை சொன்னார்கள். அல்லாஹ் பெருமானாரை உயர்த்தினான். அதே போல தான் இது போன்ற பெரும் நிறுவனங்கள் நடத்துகிற போது மிகப்பெரிய சோதனைகளும் சிரமங்களும் வரும். எல்லாவற்றையும் கவனத்தோடு மிக அல்லாஹ்வுக்காக வேண்டி சபுராக இருந்து பொறுமையாக இருந்து ஒன்றிணைந்து நம்முடைய காரியங்களை மேற்கொள்கிற போது வல்லோன் அல்லாஹ் மிகப்பெரிய உதவியை செய்வான், எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் இதை உருவாக்கிய மிஃப்தாவுல் ஜன்னாவுனுடைய ஸ்தாபகர்கள், இது சம்பந்தப்பட்டு மறைந்து போயிருக்கிற ஃபாரூக் பாய் அவர்கள், அதுபோன்று இன்னும் பல நபர்கள், அல்லாஹ் அவருடைய மண்ணறைகளை அல்லாஹ் வெளிச்சமாக விசாலமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இதற்காக வேண்டி பாடுபட்ட ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் உயர்ந்த நற்கூலிகை அல்லாஹ் இம்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. எந்த நல்ல நிய்யத்தோடு இந்த மிஃப்தாகுல் ஜன்னா உருவாக்கப்பட்டதோ திருப்பூரில் இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இந்த மிஃப்தாகுல் ஜன்னா ஒரு துணை சாதனமாக, ஒரு அடையாளமாக அல்லாஹ் ஆக்கி தரட்டுமாக. இதற்காக வேண்டி பாடுபடுகிற எல்லோருக்கும் அல்லாஹ் இம்மை மறுமையிலே உயர்ந்த கூலியை வழங்கி அருள் புரிவானாக என்ற நல்ல வார்த்தைகளோடு வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஜத் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து மிஃப்தாஹுல் ஜன்னா உடைய பொது ஆலோசகராக இருந்ததன் காரணமாக உள்ளபூர்வமாக அதனுடைய கருத்துக்களை மதரசாவுக்காக வேண்டி யார் யார் உதவி செய்கிறார்களோ, ஒத்துழைப்பு செய்கிறார்களுக்கு இம்மை மறுமையுடைய துவாவோடு நிறைவு செய்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களுடைய வழி தோன்றலில் வரக்கூடிய சங்கைக்குரிய எங்கள் ஹஜ்ஜத் அவர்கள் காயல் பட்டணம் வழிமார்கள் நிறைந்த அந்த ஊரில் இருக்கு பிறந்து வளர்ந்து அதில் அங்கு ஒரு நிறுவனத்தை ஹஜ்ஜத் அவர்கள் ஆரம்பித்து முஅஸ்கரியா மதரசாவுடைய நிறுவனராகவும் முதல்வராகவும் ஹஜ்ஜத் அவர்கள் பணியாற்றி வரக்கூடிய ஹஜ்ஜத் அவர்கள் நமக்கு மத்தியில் அகமது அப்துல் காதர் ஹஜ்ஜத் அவர்கள் நமக்கு மத்தியிலே சிறப்பு உரை நிகழ்த்துவார்கள். எல்லாரும் கவனம் வாய்ந்து கேட்டு பயன்படி கேட்டுக்கொள்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த மிஃப்தாஹுல் ஜன்னா மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய புதிய கட்டிடத்தை திறந்து வைத்த சையீத் தங்கள் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி கொண்டு தலைமையேற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய மௌலவி ஐஎம் அபுல் காசிம் சிராஜி ஹதரத் அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய உலமாக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த மதரசாவினுடைய நிர்வாகிகளே, இதற்கு துணை நிற்கக்கூடியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக.
அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சங்கைக்குரிய ஆன்மீக பேரருவி அல்ஹாஜ் எஸ் ஹைதர் அலி ஹஸ்ரத் அவர்களினுடைய தலைமையில் திக்ர் மஜ்லிஸும் நடைபெற இருக்கிறது. அருமையானவர்களே, பொதுவாக இந்த மதரசாவை பொறுத்தவரை இதன் ஆரம்ப காலம் தொட்டே நான் சார்ந்திருக்கக்கூடிய மாஸ்கர் ரஹ்மான் மகளிர் அரபிக் கல்லூரி தொடர்பு வந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். துவக்க காலம் முதலே இந்த மதரசாவினுடைய தொடர்பிலும் வளர்ச்சியிலும் எங்களின் மதரசா பங்களிப்பு செய்திருக்கிறது என்பதை நான் ஒரு மனநிறைவோடு கூறிக்கொள்வேன். பெண்களுக்கான இல்மு என்பது இன்றைய காலத்தில் மிக தெளிவாக உணரப்பட்டு பல ஊர்கள்லையும் இன்னைக்கு நிஸ்வான் மதரசாக்கள் தொடங்கப்பட்டு விட்டது. பல மதரசாக்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்கள் ஓதக்கூடிய மதரசாக்களினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைந்து வரக்கூடிய ஒரு காலச்சூழலும் உருவாகி இருக்கிறது. ஒரு பெரிய பெரிய மதரசாக்கள் என்று பார்க்கப்பட்ட மதரசாக்களெல்லாம் கூட இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கே மாணவர்கள் இருக்கிறார்கள். அதே சமயம் பெண்கள் மதரசாவினுடைய எண்ணிக்கை அதிகமாகி ஆலிமாக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். இனி எதிர்காலத்திலே உலமாக்கள் ஆலிம்கள் இருக்க மாட்டார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. அந்த அளவிற்கு இப்போ எங்கள் ஊரெல்லாம் எடுத்துக்கிட்டால் அங்கே இருக்கக்கூடிய மதரசாக்களிலே பார்த்தால் எங்கள் ஊர் பிள்ளைகள் இல்லை. இப்போ எங்கள் ஊரில் நிலைமை எப்படின்னு எனக்கு தெரியல, சிராஜுல் முனீர் இருக்கிறது. ஆனால் அங்கே மதரசாக்களிலே பிள்ளைகளுடைய எண்ணிக்கை, ஆண்கள் மதரசாக்களில் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருக்கிறது. ஆனால் ஹிஃபுது ஓதக்கூடிய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளை சொல்கிறேன், ஹிஃபுது ஓதக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை கடந்த காலத்தை விட பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது.
பல ஆண்கள் ஹிஃபுது மதரசாக்கள் அங்கே உருவாகி எல்லா மதரசாக்களிலும் ஹிஃபுது மதரசாக்களிலும் எங்கள் ஊர் பிள்ளைகள் நிறையவே இருக்கிறாங்க. இன்னைக்கு சாதாரணமாக நாம் ஒரு கணக்கெடுப்பு செய்து கொண்டாலும் கூட எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மதரசாக்களிலே ஆண் பிள்ளைகள் ஓதக்கூடிய எண்ணிக்கையை 300 தாண்டும். 300 பேருக்கு அதிகமாக ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்களெல்லாம், இவர்களும் சரி அல்லது இவர்கள் அல்லாதவர்களும் சரி, இதை ஓதி முடித்ததற்கு பிறகோ அல்லது பள்ளிக்கூட படிப்பை முடித்ததற்கு பிறகோ ஆலிம்களாக ஆகுவதற்கு மதரசாக்களுக்கு வருகிறார்கள் என்றால் பெரும்பாலும் இல்லை என்பதுதான். ஹிஃபுதோடு அவங்க நிறுத்திக்கிறாங்க. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் ஆலிம்களினுடைய எண்ணிக்கை இல்லாமல் போனால் இந்த சமூகத்தை வழிநடத்துவது என்பது ஒரு சங்கடமான நிலையாக ஆகிவிடும். ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு காலகட்டத்திலே இந்த மக்கள் ஜுஹால்களை, மடையர்களை தங்களினுடைய தீர்வாளர்களாக, தலைவர்களாக தேர்ந்தெடுப்பார்கள். ஃபாஃப்தோ அவர்களெல்லாம் ஃபத்வாவும் கொடுப்பாங்க. போய் ஓதி இருக்க
அப்படி ஃபத்வாக்கள் மார்க்க தீர்ப்புகளை வழங்கி அவர்களும் வழிகட்டு மக்களையும் வழிகட செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் புகாரிலேயே இடம்பெறுகிறது.
அப்படி ஒரு காலத்தை நாம் நெருங்கி விட்டோமோ என்று அஞ்ச தோன்றுகிறது. அந்த அளவிற்கு மதரசாக்களில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மதரசாக்களிலே மாணவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. இப்ப இதை சீர் செய்யக்கூடிய, சமன் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தௌஃபீக் என்று சொல்ல வேண்டும். பெண்கள் உருவாக ஆரம்பிச்சாங்க. குறைந்தபட்சம் அவர்கள் தங்களுடைய இல்லங்களையாவது பாதுகாத்துக் கொள்வார்களா இல்லையா? இப்ப இதுவும் இல்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தை வழிநடத்துவது யார்? இந்த சமுதாயம் எங்கு போய் சேரும்? இப்போது உலமாக்கள் இருந்தும் கூட இந்த சமுதாயம் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது, யாருக்கு பின்னாலேயோ போய் கொண்டிருக்கிறது. திரையிலே நிற்கக்கூடியவர்கள், திரையிலே மின்னக்கூடியவர்கள், இவர்களே எங்களுடைய தலைவர்கள் என்று கருதக்கூடிய சூழல் நம் பிள்ளைகளுக்கு வந்திருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. எவ்வளவு அசிங்கமானவர்கள்
நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. சில யூடியூபிலே வரக்கூடிய பேட்டிகளை பார்க்கும்போது நம் முஸ்லிம் பிள்ளைகள், குறிப்பாக பெண் பிள்ளைகள் கொடுக்கக்கூடிய அந்த பேட்டி நம்மை எல்லாம் அதிர வைக்கிறது. நம் சமுதாய
எங்கே செல்கிறது என்று வேதனைப்பட வைக்கிறது. காரணம், இவர்களுக்கு அடிப்படை இல்மு இல்லை என்பதுதானே. மார்க்க அறிவு என்பது அவர்களுக்கு இருக்குமேயானால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் பேசுவார்களா? சமீபத்திலே ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். ஒரு இஸ்லாமிய பெண் தான், அது உறுதிப்படுத்தப்பட்டது. பக்கத்தில் அவருடைய கணவரும் இருக்கிறார். ஒரு நடிகர் கூட்டிய அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அந்த பெண் ஒரு பேட்டி கொடுக்கிறார். எனக்கு எல்லாமே அவர்தான். யார் அந்த நடிகர்? அவருடைய வாழ்க்கை எத்தகையது? ஒரு தலைமைக்கு பொருத்தமா? அல்லாஹும் ரசூலும் இதை விரும்புவார்களா? நாளை அல்லாஹுவை சந்திக்க வேண்டியது இருக்கிறதே, கபரை அடைந்த போது அங்கே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறதே என்ற எந்த அச்சமும் எந்த எண்ணமும் இல்லாமல் சாதாரணமாக, மிக சாதாரணமாக அந்த பெண் பேசியது ரொம்ப பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியது எங்களுக்கெல்லாம். நம் பிள்ளைகளா இப்படி பேசுகிறது என்று. பக்கத்திலே அவருடைய கணவர் இருக்கிறார். அந்த பெண் தொடர்ந்து சொல்லும் பொழுது, இதற்கெல்லாம் என்னுடைய கணவர் மிக உறுதுணையாக இருக்கிறார். நம் சமுதாயத்தை இதெல்லாம் நான் சொல்லி ஆக வேண்டியது இருக்கிறதா இல்லையா? இது எங்கே போய் சொல்றது? இது போன்ற மதரசாக்களில் தான் நாங்கள் சொல்ல முடியும். நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உலமாக்களுக்கு உண்டு, தலைவர்களுக்கு உண்டு, மஹல்லாவிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு உண்டு, மஹல்லாவில் இருக்கக்கூடிய வயதில் மூத்த வசதியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்கிறது ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. அப்ப நம்ம எவ்வளவு பெரிய கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுகிறேன். நம் சமுதாயம் எதையோ நோக்கி பயணிக்கிறது. தன்னுடைய விருப்பம் நஃப்ஸ் என்ன சொல்லுகிறதோ அதற்கு அடிமையாகி அந்த நஃப்ஸ் சொல்லக்கூடிய அந்த விருப்பத்திற்கு தகுந்தவாறு நம் சமுதாய பிள்ளைகள் அதிலே சிக்கி போய் இருக்கிறார்கள். அவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டியது இந்த சமுதாயத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய உலமாக்கள் மீது கடமை என்ற அடிப்படையிலேயும் நான் இதை பேசுகிறேன்.
ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பல மேடையில் நான் இதை சொல்லியிருக்கிறேன். நான் நிறைய பயான்கள் பேச வரல இப்போ. சில அட்வைஸ், சில நடந்த நிகழ்வுகள். ஒரு பள்ளிக்கூடம் எங்கள் ஊரை சார்ந்த பகுதி அது. எங்கள் ஊர் பிள்ளைகளும் நிறைய அதில் படிக்கிறாங்க. இது நான் சொல்கிறது கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. பல மேடைகளில் இதை நான் பேசியிருக்கிறேன். ஒரு 4ஆம் வகுப்பு அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அட்மிஷன் கிடைக்கிறதே ரொம்ப கடினமாக இருக்குது. ஆண்கள் மதரசாவை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக வந்து ஓதுங்கப்பா, உங்களுக்கு சாப்பாடு தர்றோம், இடம் தர்றோம், தங்குறதுக்கு இடம், இன்னும் சில இடங்களில் கிதாபுகளையே வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாமே மஜ்ஜானன், ஃப்ரீ எஜுகேஷன். அப்படி கொடுக்கப்பட்டும் கூட பிள்ளைகள் வர தயாராக இல்லை. ஆனால் எல்கேஜி யூகேஜிக்கு 50,000 1 லட்சம் கட்டி அந்த பள்ளிக்கூடம், அப்படி ஒரு நேம் அந்த பள்ளிக்கூடங்களுக்கு இருக்கும்போது அங்கே போய் 1 லட்சம்லாம் கட்டி படிக்க வைக்கிறாங்க எல்கேஜிக்கு. இப்படி ஒரு அவநிலை உருவாகி இருக்கிறது. சரி போகட்டும், அந்த பள்ளிக்கூடமும் ஒரு பெயர் போன பள்ளிக்கூடமும் தான் அது, ரொம்ப பிரபல்யமானது. அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகள் நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம் அப்படின்னு பெருமையாக பேசிக்கிடுவாங்க. பெற்றோரும் என் பிள்ளையை இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்க வச்சிருக்கிறேன் அப்படின்னு பெருமையாக பேசக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் அது. அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆங்கில மொழியிலே தேர்ச்சி பெற்றவர்களாக திகழ்கிறார்கள் என்பதையும் நம்ம மறுக்க முடியாது. நம்ம அதை மறுக்க இல்லை. நல்ல தரமான ஒரு கல்வியை கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு டீச்சிங் பவர் அங்கே இருக்குது. நாம் அதை மறுத்து ஒன்றும் சொல்லலை. ஒரு கட்டத்திலே அங்கே நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நான் ஒரு வேதனையோடு இங்கே நான் பதிவு செய்கிறேன். அதே சமயத்தில் அந்த வேதனைக்கு பின்னால் ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிறது. அங்கே 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் அங்கே கோ எஜுகேஷன், ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கிறது. அப்போ 4ஆம் வகுப்பில் வந்து ஆணும் இருக்கிறாங்க பெண்ணும் இருக்கிறாங்க. அதில் ஒரு டீச்சர் ஒரு சுலோகத்தை ஒரு நாள் சொல்லி கொடுக்கிறார். ஒரு பெண் டீச்சர் அவங்க. அதை எல்லா பிள்ளைகளும் நீங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறார், அந்த டீச்சர் சொல்கிறாங்க. எல்லாருமே நான் சொல்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தராக தனித்தனியாக சொல்லணும். ஏறக்குறைய 40 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க அதில். உதாரணத்துக்கு கொஞ்சம் முன்பின்னா இருக்கலாம்னு வைங்களேன், ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ். எல்லா மதத்தை சார்ந்த ஸ்டூடெண்ட்ஸும் அதில் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, ஹிந்துக்கள் இருக்கிறாங்க.
ஒருவேளை எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளாத நாஸ்திகவாதிகளும் கூட இருந்திருக்கலாம். அவங்களோட பிள்ளைகள், குழந்தைகள் தானே, அதுக்கு என்ன தெரிய போகுது? எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்தில் தான் பிறக்குது. அவங்களுடைய பெற்றோர் தான் யு மஜ்ஜிசானிஹி அவ் நசீரானிஹி அவ் யு ஹவ்விதானிஹி. அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் தான் அந்த பிள்ளைகளை மஜூசிகளாக ஆக்கிறது அல்லது நஸ்ரானி ஆக்கிறது, யகூதி ஆக்கிறதுலாம் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் தான் அப்படின்ற ஹதீது வருது, புகாரியிலேயே இடம்பெறுகிறது. ஆக நாம் எப்படி பிள்ளைகளை வளர்க்குறோமோ அப்படி பிள்ளைகள் வளரும். நாம் என்ன மொழி பேசுகிறோமோ அந்த மொழியை தான் அந்த பிள்ளைகள் பேசும். அதே போல என்ன மதத்தை பெற்றோர் பின்பற்றுகிறார்களோ அதையே பிள்ளைகள் பின்பற்றும். அதுதான் அந்த ஹதீது சொல்லுது. இப்போ பல மத சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறாங்க. எல்லா ஸ்கூல்லையும் அப்படி தானே இருக்கும், பெரும்பாலும் ஸ்கூலில் அப்படி தான் இருக்கும். இது தனியார் பள்ளிக்கூடம். அந்த டீச்சர் சொல்லி கொடுத்த ஸ்லோகம் என்பது விவகாரத்திற்குரியது. அவங்க ஒரு கிறிஸ்டியன் பெண்மணி. அந்த ஸ்கூல் ஒன்றும் கிறிஸ்டியன் ஸ்கூல் இல்லை, முஸ்லீம்கள் நடத்தக்கூடிய ஸ்கூல் இல்லைன்னாலும் கூட அது கிறிஸ்டியன் ஸ்கூலும் இல்லை அது. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, எல்லா பிள்ளைகளும் நீங்கள் அந்த ஸ்லோகத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த அந்த ஸ்லோகம் என்னன்னா, ஜீசஸ் is a God, இயேசு தான் சொல்லி கொடுக்குறாங்க. குழந்தைகள் என்ன செய்யும்? எல்லா பிள்ளைகளும் சொல்லுது, Jesus is a God, Jesus is a God. ஒவ்வொரு ஆளாக சொல்லிட்டு வராங்க. காலையில் இந்த ப்ரேயர் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி சொல்லிட்டு வருது. எல்லா பிள்ளைகளும் சொல்லுது, முஸ்லீம் பிள்ளைகளும் சொல்லுது, கிறிஸ்துவ பிள்ளைகள் சொல்லுதுன்னு சொன்னால் அது அவங்களுடைய கொள்கை. அவங்களுடைய கொள்கை அதுதானே. நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதருங்கிறோம், அல்லாஹ்வுடைய ரூஹுங்கிறோம், தூய ஆவின்னு அவங்க சொல்றாங்க, அதை நாம் அங்கீகரிக்கிறோம். அவங்க தூய ஆவிதான், ரூஹுல் குதுஸ், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் கர்த்தரா இல்லை, இறைவனாக நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இறைவனுடைய திருத்தூதர், இறைவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஜீசஸ் is a God அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அது அது அவங்களோட இருக்கட்டும், அதை நம்ம விமர்சிக்க போகலை இப்போ நாம. ஆனால் இது அவங்களோட இருந்தால் பரவாயில்ல, அது குழந்தைகளுக்கு போய் திணிக்கலாமா அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அது ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லா மத சார்ந்த பிள்ளைகள் இருக்குது, அதில் கிறிஸ்டியன் பிள்ளைகளும் சொல்லுது, அது ஓகே, அவங்களுக்கு சரி, அவங்க கொள்கை. முஸ்லீம் பிள்ளைகள், ஹிந்து பிள்ளைகள், அந்த குழந்தைகளும் அதை சொல்லிச்சு. ஏன்னா டீச்சருக்கு பயந்து சொல்லலாம், அல்ல அதில் இருக்கக்கூடிய பாரதூரமான நிலை என்ன என்பதை அந்த குழந்தைகள் விளங்காமல் இருக்காங்க. ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எவ்வளோ இருப்பாங்க? 9 வயசு மேக்சிமம் இல்லையா? 9 வயசு பிள்ளைகளுக்கு பெருசாக என்ன தெரிஞ்சிட போகுது? அப்புறம் எல்லா பிள்ளைகளும் அப்படியே வரிசையாக சொல்லிட்டு வந்தாங்க. எல்லா மதத்தை சார்ந்த பிள்ளைகளும் சொன்னாங்க. அப்படி சொல்லி கொண்டு வரும் பொழுது ஒரே ஒரு மாணவன் மட்டும், அந்த 9 வயசு பையன், அவனுடைய டேர்ன் வரும் பொழுது அந்த பிள்ளை எழுந்து no no Allah is God அப்படின்னு சொல்லிடுச்சு. இது கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும்.
ஏற்கனவே எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளும் ஜீசஸ் is a காடுங்கிறத சொல்லிச்சு. ஒரு பிள்ளை மட்டும் no no Allah is a God அப்படின்னு சொன்னதும் அந்த லேடி டீச்சருக்கும் வந்து கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுச்சு. இனி அடுத்த பிள்ளைகள்லாம் வேற இதை சொல்லுமா, மறுத்து பேசுமா? அதை அப்படியே சொல்லி அது முடிஞ்சது, கிளாஸ் முடிஞ்சது, முடிஞ்சு போயாச்சு. அந்த பையன் அப்படியே திகைச்சிட்டான், அடியை வாங்கி கண்ணை செவந்துடுச்சு. இது ஒன்றும் பிள்ளைகள் டீச்சர் அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி அது சப்ஜெக்ட் அது முடியுது அங்கே அந்த ஸ்கூல் அந்த கிளாஸில். வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு தாய் வந்து, அந்த தாய் இல்லையா, தன் பிள்ளை ஒரு திகைப்போடு இருக்கிறத பார்த்து, ஏன் வாப்பா இப்படி இருக்கிறா நீ அப்படின்னு அந்த தாய் கேட்குறாங்க. என்ன ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு? சொல்ல பயம், டீச்சர் அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு பயம், ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த சும்மா பயத்தில் இருந்தாலும் அதை இயல்பாக மறைக்க தெரியல அந்த பிள்ளைக்கு. கொஞ்சம் வளர்ந்து வந்திருந்தா ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு, அது ஒரு நிகழ்வை மறைக்கிறதுக்கு உண்டான ஒரு வயசு இருந்தால் பரவாயில்லை. குழந்தைகள் என்பது யதார்த்தமானவர்கள், குழந்தைகள் என்பவர்கள் யதார்த்தமானவர்கள். ஒரு தகவல் இந்த செய்திக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த யதார்த்தங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா குழந்தைகளை உருவாக்கக்கூடிய இடம் என்பதால் இதையெல்லாம் நான் பேசுகிறேன். ஒரு சஹாபி, அவங்களோட பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, ஒரு வசதி மிக்க சஹாபி. அவங்கள்ட்ட வசதிங்கிறதுனால பல பேர் வந்து கடன் வாங்குவாங்க. நிறைய பேருக்கு அவங்க கடன் கொடுத்துருக்குறாங்க. மட்டும் நான் சொல்கிறேன், அந்த சஹாபிட்ட ஒரு தாபி, அவங்க சஹாபி இல்லை இன்னொருத்தர் தாபி, அவங்க